இன்றைக்கி கரிவடகம் எங்கள் அம்மா மெத்தடில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? கருவிடகம்னா என்ன, எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தீங்க. கரிவடகம் தாளிப்பு வடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாளிப்புக்கு பயன்படுத்துறது. இப்போ எண்ணெய் நெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கரிவடகம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கருவேப்பிலை மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காய்கறி வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காய் சேர்க்கறதுனால சேர்த்து வதக்கி விட்டுட்டு அப்படியே பருப்பானத்தில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். மட்டனுக்கும் சிக்கனுக்கும் தவிர மற்றபடி மீனானோ புளியானோ ரசம் எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒரு ஒரு பொருளாக போட்டு தாளிக்காமல் இந்த கரிவடகம் ஒன்றே போதும். ஏன் கரிவிடக சட்னி கூட அரைக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா காய வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோமா, நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரிஞ்சு வரும்போது வீடே மணமாக இருக்கும். யூஸ்வலாக சின்ன வெங்காயம்ல தான் நாங்கள் போடுறது. பல்லாரி வெங்காயம் சேர்க்கலாம், ஆனால் சின்ன வெங்காயமில் செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் கம்மியான அளவில் செய்கிறீங்கன்னா காலையில் தோல் உரிச்சா கூட போதும். இதுவே பல்காக நிறையா செய்யணும்னா முதல் நாள் நைட்டே தோல் உரித்து தனியாக வச்சுருங்க. காலையில் இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு வடியை விட்டுறணும், தண்ணி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ஸ்லைசர் இருக்கு இல்லையா, அதில் நான் சீவி எடுத்திருக்கேன். பார்க்க இந்த மாதிரி இருக்கும். ஒன்று இப்படி செய்யுங்க, இல்லை கட் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. ஆனால் சாப்பர் யூஸ் பண்ண வேணாம், ஏன்னா அதில் தூளாக வந்துடும் வெங்காயம். அதுக்கப்புறம் நமக்கு தாளிக்கும் போது சீக்கிரமே கருகிரும். இந்த மாதிரி சீவி எடுத்தால் தான் தாளிக்கும் போது அழகாக மலர்ந்து வரும். நாங்கள் முதல் நாள் நைட்டே தோல் உரித்து வச்சு தட்டு போட்டு மூடியிருந்தோம். காலையில் சீவி எடுத்துட்டு ஒரு 9 மணிக்கு வெயிலில் காய வச்சோம். பூனை துணியில் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். தாம்பூலத்தில் வைக்கும் போது கூட கொஞ்சம் ஒட்டிக்கும். ஆனால் தாவணியில் போட்டிருக்கிறது ஒட்டவே இல்லை பாருங்கள். மதியானம் 1 மணி 2 மணி வரைக்கும் வெயிலில் காய வச்சா போதும், அதுக்கு மேலே காய வைக்க வேணாம். பூண்டு தோலோடு சேர்க்கலாம், தோல் இல்லாமலும் சேர்க்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸில் விட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். உளுந்து முழு உளுந்து வாங்காமல் தாளிப்பு உளுந்து உடச்ச உளுந்துன்னு வாங்கி நல்லா அலசிட்டு வடிகட்டி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் காய வைக்கிறது மட்டும்தான் வேலை, மற்ற எல்லா பொருளும் இன்ஸ்டண்ட்டாக சேர்த்துடலாம். நம்ம இன்றைக்கி 8 கிலோ கரிவடகம் போட்டோம். வெங்காயத்தோட அளவுக்கு தான் மற்ற பொருளையும் நம்ம எடுத்துக்கணும். 1 கிலோ வெங்காயமுக்கு எவ்வளோ எல்லா ஜாமானும் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச எடுத்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி வெங்காயம் காய வச்சோம் இல்லையா, இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா இதில் எல்லா ஜாமானும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா கல் உப்பு சேர்க்கும் போது அது கரைஞ்சு தண்ணி விட்டு காலையில் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக விளக்கெண்ணெய் சேருங்க, அப்போ தான் வருஷ கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கத்திரிக்கோலில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப தூளாக்க வேணாம். நைட்டே எல்லா ஜாமானும் போட்டு வச்சு மூடி வச்சுட்டு காலையில் கையில் லேசாக விளக்கெண்ணெயை தொட்டுக்கிட்டு உருண்டை பிடிக்கலாம். உருண்டை பிடிக்காமல் உதிரியாக காய வச்சா சீக்கிரம் காஞ்சிரும். ஆனால் எல்லா ஜாமானும் ஒன்று சேர்ந்து இருக்காது. ரொம்ப பெரிய உருண்டையாக உருட்ட வேணாம். ஒரு மாதம் வெயிலில் காய வச்சு எடுத்தால் கரிவடகம் ரெடி. ஒரு நாள் ஹார்ட் ஒர்க் போட்டால் வருஷ கணக்கில் வேலை ஈஸி. வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. தாளிக்கும் போது வீடே மணமாக இருக்கும். எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.